புத்தக பரிந்துரை. சில நேரம் நட்பு பக்கத்திலே இருந்தாலும் வளராது, எங்கேயோ தூர வெளிநாட்டுக்கும் போயிட்டா கூட சேர்த்து வைக்கும் நட்பு. அப்படி ஒரு நட்பை உருவாக்கிய புத்தகம் ஆங்கிலத்தில் முதலில் டைகர் கிளா ட்ரீ என்று வந்தது. இந்த புத்தகத்தில் ஒரு முக்கியத்துவம் என்னன்னா, இதை ஆங்கிலத்தில் எழுதிய அதே ஆசிரியர் தமிழில் புலிநக கொன்றை என்று அதை மொழிபெயர்த்தார். மிகச் சிறப்பான ஒரு புத்தகம், முக்கியமான புத்தகம். பல பாத்திரங்களை நாம் சந்தித்த மாதிரியே இருக்கும். இனம், மதம் அதையெல்லாம் கடந்து மனிதர்களின் குணாதிசயங்கள் அதில் தென்படும். அதை பரிந்துரைக்கிறேன். ஆசிரியரின் பெயர் பி ஏ கே ப அனந்தகிருஷ்ணன். உங்களுக்கு இம்முறை நான் பரிந்துரைப்பது புலிநகக் கொன்றை. ஆங்கிலத்தில் படிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் டைகர் கிளா ட்ரீயை வாசிக்கலாம். பி ஏ கிருஷ்ணன் அவர்களின்.